அனைவருக்கும் வணக்கம். காலையில் பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து அம்மா எப்போ பார்த்தாலும் ஏதாவது சொல்லிகிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனான். ஆஹ் இதுதான் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, ஒரு விமர்சனத்தை நம்மளால் தாங்க முடியாது. அந்த விமர்சனத்தை எப்படி தாங்கிக்கிறது அல்லது அதிலிருந்து எப்படி வெளியில் வர்றது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போ நம்மளுடைய நெருங்கிய அப்பாவோ அம்மாவோ இல்லை கணவன் மனைவி ஆஹ் குழந்தைகள் இவங்க சொ செய்யக்கூடிய விமர்சனத்தை நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா, மற்றவங்க பார்வையில் நாம் வந்து தப்பாக தெரியக்கூடாதுங்கிற கோணம் அதில் எப்பயுமே நைன்ட்டி பர்சன்ட் இருக்கும். ஆஹ் அந்த பார்வையில் தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ நெருங்கிய உறவினர்கள் கொடுக்கக்கூடிய, நெருங்கிய நண்பர்கள் கொடுக்கக்கூடிய விமர்சனம் மற்றவங்க பார்வையில் நாம் தவறாக தெரியக்கூடாதுங்கிறது தான். ரெண்டாவது என்ன அப்படின்னா, விமர்சிக்கிறவனை நாம் பார்க்கக்கூடாது. அவன் அது சொல்லக்கூடிய செய்தி உண்மையா இல்லையாங்கிறத பார்க்கணும். எப்போ பார்த்தாலும் நீ லேட்டாக வரேன்னு ஒருத்தர் நம்மகிட்ட சொன்னால் நம்ம உண்மையாலுமே லேட்டாக வருமா நம்ம நம்மளை ப்ரீசெக் பண்ணிவிட்டு நம்ம விட்டுறணும். அவ- அதை யார் சொல்கிறாங்கிறத பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது. மூணாவது நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு யார் அட்வைஸ் பண்ணக்கூடிய தகுதி நமக்கு இருக்கோ அவங்ககிட்ட இருந்து வரக்கூடிய விமர்சனத்தை நம்ம நூறு சதவீதம் ஏற்றுக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த மூணை மட்டும் நம்ம விமர்சனத்தை பொறுத்தளவில் நம்ம கடைபிடிச்சோம்னா ஆஹ், நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.